ஓம் சாந்தி. ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாகார முரளியின் முக்கியமான கருத்துக்கள். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, நீங்கள் இப்பொழுது கலியுக எல்லை என்னும் கரையில் நின்று கொண்டிருக்கிறீர்கள். இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு செல்ல வேண்டும். வீட்டிற்கு செல்வதற்கான ஏற்பாடு செய்ய வேண்டும். பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம கால சக்கரத்தில் சத்தியுகத்திலிருந்து ஆரம்பித்து சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம், கலியுகத்தினுடைய இறுதிக்கு வந்துட்டோம். அதாவது கலியுகத்தையே கடந்து வந்துட்டோம். கலியுக எல்லை என்னும் கரைக்கு வந்துட்டோம். இப்போ கலியுகத்தில் நம்ம இல்லை, இப்போ நம்ம கரை கரை ஏறிட்டோம் அப்படின்றார். கலியுகத்திலிருந்து வெளியில் வந்துட்டோம். இப்போ நம்ம அடுத்து எங்கே போகணும்? நம்முடைய வீட்டுக்கு போகணும், சொர்க்கத்துக்கு போகணும், சாந்தி தாமம் சுகதாமத்துக்கு போகணும். அதற்கான ஏற்பாடு செய்யுங்க. உங்கள் புத்தி மூலமாக பழைய உலகத்தை திரும்பி பார்க்க, அந்த கலியுகத்துலேருந்து வெளில வந்துட்டீங்க இல்லையா, அப்போ கலியுகத்தின் பக்கம் இனிமேல் திரும்பாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வீடு திரும்பணும். வீடு திரும்பணுன்னா நம்ம தூய்மையாகணும். தூய்மையாகணும்னா தந்தையை நினைவு செய்யணும். அதில் கவனம் கொடுங்க. உங்கள் புத்தி யோகம் ஒரு பாபா கிட்ட மட்டும் இருக்கட்டும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. பாபா கேள்வி கேட்குறாரு, எந்த ஒரு விஷயத்தை நினைவில் வைத்திருந்தால் மனநிலை ஆடாது அசையாததாக ஆகிவிடும்? எந்த ஒரு விஷயத்தை நினைவில் வச்சுருந்தோன்னா நம்ம மனநிலை ஆடாது அசையாமல் இருக்கும்னு கேட்குறாரு. பதில், கடந்தது கடந்துவிட்டது. கடந்து முடிந்தவைகளை பற்றி சிந்திக்க வேண்டாம். முன்னேறி கொண்டே செல்ல வேண்டும். சதா ஒருவரை மட்டும் பார்த்து கொண்டிருந்தால் மனநிலை ஆடாது அசையாததாக ஆகிவிடும். நீங்கள் இப்பொழுது கலியுகத்தின் எல்லைக்குட்பட்டதை விட்டு விட்டீர்கள். பிறகு ஏன் கடந்தவைகளை திரும்பி பார்க்கிறீர்கள்? அதில் சிறிதும் புத்தி செல்லக்கூடாது. இதுதான் சூட்சம படிப்பாகும். ஆக மனசு புத்தி எல்லாமே சூட்சமமானது இல்லையா? அப்போ புத்தி மூலமாக புரிந்து கொண்டு மாற்றிக்கொள்வதற்கான விஷயம் இது. ஆகையினால புத்தியால் பழச மறந்துருங்க. புத்தி மூலமாக தந்தை மட்டும் நினைவு செய்யுங்க. இது புத்திக்கான படிப்பு தான். இது எல்லாமே சூட்சமமாக தன்னை மாற்றிக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ கடந்தது கடந்து முடிஞ்சிடுச்சு. அப்போ கடந்ததை திரும்பி பார்க்காதீங்க, அது பக்கம் கவனத்தை கொடுக்காதீங்க, திரும்ப செல்லாதீங்க. நம்மளுடைய மனநிலை ஆடாது அசையாது இருக்குன்னா ஒரு பாபாவை மட்டும் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் புத்தி மூலமாக புரிந்து கொண்டு மாறுவதற்கான விஷயம். ஆகையினால தான் இது படிப்பு சூட்சமமானது அப்படின்னு சொல்கிறார். ஓம் சாந்தி. காலம் மாறிக்கொண்டே செல்கிறது, நேரம் கடந்து கொண்டே செல்கிறது. சத்தியுகத்திலிருந்து காலம் கடந்து கடந்து இப்பொழுது கலியுகத்தின் கரைக்கு வந்து நின்று விட்டோம் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள்.
காலமும் நேரமும் எப்படியெல்லாம் கடந்துருச்சு. இந்த கால சக்கரத்தில் நம்ம எந்த இடத்துல இருந்தோம், இப்போ எங்கே வந்து நிற்கிறோம், சற்று சிந்திச்சு பாருங்கள். இது சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகத்தின் சக்கரத்தின் மாடலாகும். உலகம் மிக பெரியது. அதன் மாடல் ரூபத்தை குழந்தைங்க நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்பொழுது கலியுகம் முடிவடைய போகிறது என்பதை முன்பு நீங்கள் தெரியாமல் இருந்தீங்க. இப்பொழுது அறிந்து கொண்டீர்கள் எனில் குழந்தைகளும் புத்தியில் சத்தியுகத்திலிருந்து கலியுக கடைசி என்ற கரைக்கு வந்துவிட்டோம் என்பது உங்கள் புத்தியில் இருக்கணும். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க, முன்ன தெரியாமல் இருந்தீங்க, இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? அப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்? கலியுகத்தினுடைய கடைசி இறுதிக்கு வந்துட்டோம் அப்படின்றது உங்கள் புத்தியில் இருக்கணும். டிக் டிக் என்று சுற்றி கொண்டே இருக்கிறது இல்லையா? அதே போல் தான் நாடகம் கூட சுற்றி கொண்டு இருக்கிறது என்பது உங்கள் புத்தியில் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. எப்படி கடிகாரத்தில் நொடிமுள் எப்படி டிக் டிக்னு சுற்றிட்டுருக்கோம், அதே போல் நொடிக்கு நொடி காலசக்கரம் சத்தியுகத்திலிருந்து கலியுக இறுதிக்கு வந்துச்சுன்றதை உங்கள் புத்தியில் புரிஞ்சுக்கணும். இப்போ நான் எங்கே இருக்கிறேன்? கலியுகத்துலேயும் இல்லை, கலியுகத்தின் கரைக்கே வந்துட்டேன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிங்க. இனிமேல் கலியுகத்தின் பக்கம் புத்தியை செலுத்தாதீங்க அப்படின்னு பாபா சொல்கிறார். இந்த உலகிலிருந்து அந்த உலகிற்கு செல்ல இன்னும் சிறிது காலம்தான் இருக்கிறது. இந்த ஞானமும் இப்பொழுது உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. நாம் சத்தியுகத்தின் சக்கரத்திலிருந்து வந்து வந்து இப்பொழுது கலியுகத்தின் கடைசிக்கு வந்துவிட்டோம். இப்பொழுது வீடு திரும்பி செல்ல வேண்டும். உள்ளே மற்றும் வெளியில் செல்வதற்கான வாசல் கதவு இருக்கும் இல்லையா? அதே போல தான் இப்போ கால சக்கரத்தினுடைய இறுதிக்கு வந்து வீடு செல்வதற்கான வாசல் கதவு திறந்தாச்சு. அப்போ நம்ம போயிட்டு ரிட்டன் என்ன பண்ணுவோம்? சுகதாமத்துக்கு திரும்ப வருவோம், உள்ளே வருவோம். கால சக்கரத்துலேருந்து இப்போ வெளியாகி போகிறோம். பிறகு மேலேருந்து இந்த கால சக்கரத்தில் உள்ளே வருவோம் அப்படின்னு சொல்கிறாரு. எப்படி அந்த உள்ளே வெளியே செல்வதற்கான வாசற் கதவோ அதே போல தான் இதுவும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னும் சிறிது காலம்தான் என்பதை குழந்தைகள் நீங்கள் புரிந்து கொள்ளவும் வேண்டும், புரிய வைக்கவும் வேண்டும். இது புருஷோத்தம சங்கமயுகம். இப்பொழுது நாம் கரையில் நின்று கொண்டிருக்கிறோம். மிகவும் குறுகி குறுகிய காலம்தான் இருக்குது. இப்பொழுது பழைய உலகத்தின் மீது இருக்கும் பற்றுதலை நீக்க வேண்டும். இப்பொழுது புது உலகத்திற்கு செல்ல வேண்டும். எளிதான முறையில் புரிய வைக்கப்படுகிறது. இவைகளை புத்தியில் வைக்க வேண்டும். இந்த சக்கரம் உங்கள் புத்தியில் சுற்றிக்கிட்டே இருக்கும். இந்த சக்கரத்துடைய ஞானம் உங்கள் புத்தியில் இருந்ததுன்னா நம்ம கலியுகத்திலேருந்து வெளியில் வந்துட்டோங்கிறதும் வீட்டுக்கு திரும்பணுங்கிறதும் உங்கள் புத்தியில் ஈஸியாக வந்துடும். இதை சுலபமாக புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இது. காலசக்கரத்தில் வந்தோம், நடிப்பெல்லாம் முடிஞ்சிருச்சு, நடித்து முடிச்சிட்டோம், இப்போ வீட்டுக்கு போகணும், மீண்டும் காலசக்கரத்தில் சுகதாமத்துக்கு வரப்போகிறோம். இது உங்கள் புத்தியில் ஈஸியாக புரியணும். இப்போ நீங்கள் கலியுகத்தில் இல்லை.
நீங்கள் இந்த எல்லைக்குட்பட்டதை விட்டு விட்டீர்கள். பிறகு ஏன் அந்த பக்கம் உள்ளவர்களை நினைவு செய்ய வேண்டும்? நீங்கள் தான் கலியுகத்திலிருந்து வெளியில் வந்துட்டீங்க. இப்போ நீங்கள் யார்? சங்கமயுகவாசிகள். இப்போ சங்கமயுகத்தில் யாருடைய நினைவு இருக்கணும்? நமக்கு தந்தையினுடைய நினைவு. நம்ம வந்து கடலும் நதியும் ஒன்று சேர்ந்துருக்கோம், ஆத்மாக்களும் பரமாத்மாவும் ஒன்று சேர்ந்துருக்கோம். இப்போ ஆத்மா யாரை நினைக்கணும்? தந்தையை தான் நினைக்கணும். பிறகு ஏன் கலியுகத்தின் பக்கம் உங்கள் நினைவு போகுது? பழைய உலகை விட்டு விட்டீர்கள். நாம் புருஷோத்தம சங்கம யுகத்தில் இருக்கிறோம். பிறகு ஏன் கடந்தவைகளை திரும்பி பார்க்க வேண்டும்? புத்தி தொடர்பை விகார உலகத்தின் பக்கம் ஏன் செலுத்த வேண்டும்? இதெல்லாம் மிக சூட்சமமான விஷயம். ஆக புத்தி கனெக்ஷன் இப்போ வீட்டை நினைக்கணும், தந்தையை நினைக்கணும், நம்ம சுகதாமத்தை நினைக்கணும். பழையதின் பக்கம் திரும்பவே கூடாது அப்படின்னு சொல்கிறார். சில குழந்தைகள் ஒரு அணு அளவிற்கு கூட இவ்வளவு விஷயங்களை புரிஞ்சுக்கிறதே கிடையாது. கேட்கின்றனர், பிறகு மறந்துடுறாங்க. பாபாவும் சொல்கிறாரு, நீங்கள் கடந்தவைகளை பார்க்காதீங்க, புத்திக்கு வேலை கொடுங்க அப்படின்னு சொல்கிறார். நாம் விலகி சென்று விட்டோம், பிறகு ஏன் கடந்தவைகளை திரும்பி பார்க்க வேண்டும்? கடந்தவை கடந்து விட்டது. எவ்வளோ ஆழமான விஷயங்களெல்லாம் உங்களுக்கு புரிய வைக்கிறேன்னு பாபா சொல்கிறார். இருப்பினும் குழந்தைகளின் தலை கடந்தவைகளின் பக்கம் ஏன் திரும்பி விடுகிறது? கலியுகத்திலேருந்து கடந்து வந்துட்டீங்க, பிறகு ஏன் கலியுகத்தின் பக்கம் திரும்புறீங்க? தேக அபிமானம், தேக உணர்வு, தேகாதாரி பக்கம், அந்த பக்கம் ஏன் திரும்புது அப்படின்னு பாபா கேட்குறார். கலியுகத்தின் பக்கம் திரும்பி விடுகிறது, தலையை இந்த பக்கம் திருப்பி விடுங்கள் என்றும் பாபா சொல்கிறாரு. பழைய உலகம் உங்களுக்கு எந்த வகையிலும் பயன்பட போவது கிடையாது. பழைய உலகின் மீது பாபா வைராக்கியத்தை ஏற்படுத்துகிறார். ஏன்னா அது அழிய போகுது. புது உலகம் உங்கள் எதிரில் இருக்குது, அதை பாருங்கள். பழைய உலகின் மீது வைராக்கியத்தை ஏற்படுத்துகிறார். இவ்வாறு எனது மனநிலை இருக்கிறதா என்று உங்களை சற்று சிந்தித்து பாருங்கள். கடந்தது கடந்து விட்டது என்று தந்தை கூறுகின்றார். கடந்து போன விஷயங்களை சிந்திக்காதீங்க. பழைய உலகில் எந்த ஆசையும் வைக்காதீங்க. நாம் சுகதாமத்திற்கு செல்ல வேண்டும் என்ற ஒரே ஒரு ஆசை மட்டும் வைங்க. இதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். பழைய உலகம் முடிஞ்சிருச்சு. நம்மளை பொறுத்த அளவுக்கு காலசக்கரத்தில் அந்த நடிப்பெல்லாம் நடித்து முடிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ பாபா சொல்கிற மாதிரி இப்போ வீட்டுக்கு போகிறதுக்கான கேட்டு திறந்துருச்சு. வீட்டுக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணணும். பிறகு நம்ம காலசக்கரத்தில் மீண்டும் நம்ம வந்து பாட்டை நடிப்பதற்கான கேட்டு திறக்கும். அப்போ நம்ம இங்கே வரப்போகிறோம். அதுக்கான தகுதியை குணங்களை நமக்குள்ளே கொண்டு வரணும். அதான் சொல்கிறார். அப்போ சுகதாமத்துக்கு போகணுன்ற ஆசையை வைங்க. பழைய உலகத்தில் எந்த ஆசையும் வைக்காதீங்க. புத்தியில் சுகதாமத்தின் நினைவு மட்டுமே இருக்க வேண்டும். கடந்தவைகளை ஏன் திரும்பி பார்க்குறீங்க? பலருக்கு தன்னாலேயே அந்த பக்கம் பழைய உலகத்தின் பக்கம் தலை திரும்பிடுதான். நீங்கள் இப்பொழுது புருஷோத்தம சங்கம யுகத்தில் இருக்கிறீங்க. பழைய உலகத்திலிருந்து முற்றிலும் விடுபட்டுட்டீங்க. இது புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். உங்கள் புத்தி எங்கேயும் நின்று விடக்கூடாது, நிற்கவும் கூடாது, திரும்பியும் பார்க்கக்கூடாது, முன்னேறி போயிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். கடந்தவைகளை நினைக்கக்கூடாது, முன்னேறி கொண்டே செல்லுங்கள்.
ஒருவரை பார்க்கும்போது, அதாவது ஒரு சிவபாபா மட்டும் பார்க்கும்போது தான் உங்களுக்கு ஆடாத அசையாத மனநிலை வந்து ஏற்படும். அந்த பக்கம் பார்த்து கொண்டிருந்தால் பழைய உலகத்தினுடைய உற்றார் உறவினர்களின் நினைவு தான் வந்துகிட்டே இருக்கும். அதெல்லாம் நல்லாவே இருக்காது அப்படின்னு பாபா சொல்கிறார். அந்த மாதிரி இருந்தீங்கன்னா முரளி கேட்பதற்கு கூட உங்களுடைய உள்ளம் விரும்பாத அளவுக்கு கிரகாச்சாரம் பிடிச்சிரும். ஆகையினால நீங்கள் பழைய உலகத்தின் பக்கம் திரும்பாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ உற்றார் உறவினர்களை கூட ஆத்மாவாக பாருங்கள், எங்கேயும் பற்றுல சிக்கிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் இப்போ சங்கம யுகத்தில் நின்று கொண்டிருப்பதால் முன்னால் இருப்பதை மட்டும்தான் பார்க்கணும், பின்னால் எதையுமே பார்க்காதீங்க. அதெல்லாம் கடந்து முடிஞ்சிருச்சு. முன்னால் உங்களுக்கு புது உலகம் இருக்குது, அப்பொழுது தான் உங்களுக்கு குஷி ஏற்படும். முன்னால் இருக்கிறத பாருங்கள், அதை பாருங்கள், உங்களுக்கு குஷி ஏற்படும். இப்பொழுது இன்னும் சிறிது தூரம்தான் இருக்கின்றது. எது? சத்தியுகம் வர்றதுக்கு சொல்கிறாரு. இப்பொழுது நமது தேசத்தின் மரம் தென்படுகிறது என்று சொல்கிறாங்க இல்லையா? வெளிநாட்டில் இருந்து போயிட்டு வரவங்களுக்கு அப்படியே மேலேருந்து கீழே இறங்க இறங்க தன்னுடைய தேசத்தோட மரம் தெரியும். அல்லது வெளியூர்லேருந்து போயிட்டு வரவங்களுக்கு தன்னுடைய ஊரோட மரம் தெரியும் போது நம்ம வீட்டை நெருங்கிட்டோம், நம்மளுடைய தே நம்மளுடைய எல்லை வந்துருச்சுன்றதை எப்படி புரிஞ்சிக்கிறாங்களோ அதே போல் பாபா சொல்கிறாரு, உங்களுக்கும் சொர்க்கம் வந்து ரொம்ப நெருக்கத்தில் வந்துருச்சு. உரக்க கூறும் பொழுது அவர்கள் கேட்பார்கள். அதாவது கூவி அழைக்கும் தூரம்தான் இருக்குது. நீங்கள் சொன்னால், நீங்கள் கூப்பிட்டா கேட்கக்கூடிய குரல் அந்த அளவு தான் இருக்குது. ரொம்ப நெருக்கத்தில் இருக்குது சுகதாமம், உங்களுக்கு நெருங்கிடுச்சு அப்படின்னு பாபா சொல்கிறார். இப்பொழுது தாய் வீட்டினர் மற்றும் மாமியார் வீட்டை சார்ந்தவர்கள் சென்று சந்திக்கின்றனர். இருப்பினும் குழந்தைகள் மறந்து விடுகின்றனர். சங்கமயுகவாசிகள் மற்றும் தேவதைகளை பாபா வந்து சொல்கிறாரு. புத்தியானது கடந்தவைகளில் நிலைத்து விடுகிறது. அந்த அளவுக்கு நீங்கள் முன்னேறினீங்கன்னா உங்களுக்கு சொர்க்கத்தினுடைய அந்த ஒரு காட்சி தெரியும் அப்படின்றத பற்றி சொல்கிறாரு. ஆனாலும் சில குழந்தைங்களுடைய புத்தி இன்னும் வந்து பின்னாலேயே நிற்கிது. பாபா சொல்கிறாரு, இப்பொழுது கடந்து செல்ல வேண்டும், இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு செல்ல வேண்டும். ஆத்மாக்களாகிய நாம் சென்று கொண்டிருக்கிறோம். இப்பொழுது வெகு அருகாமையில் இருக்கிறோம். இன்னும் சிறிது காலம்தான் இருக்குது. இப்படி நினைவு செய்வது தான் நினைவு யாத்திரை என்று கூறப்படுகிறது. இதையும் குழந்தைங்க மறந்துடுறாங்க, சார்ட் எழுதவும் மறந்துடுறாங்க. பாபா சொல்கிறாரு, தனது உள்ளத்தில் கை வச்சு கேளுங்க. பாபா கூறுவது போன்று, அதாவது நாம் வந்து கரையில் நின்றுட்டுருக்கோமா, நான் வந்து கலியுகத்திலிருந்து விடுபட்டுட்டேன், விடுபட்ட மனநிலையில் தான் நான் இருக்கேன் அப்படின்றத உங்களுடைய உள்ளத்தில் கை வச்சு சொல்லுங்கள். என்னுடைய புத்தி முற்றிலும் பழைய உலகத்திலிருந்து விடுபட்டுருச்சா, நான் க அந்த கலியுகத்தின் அதிலிருந்து நான் கரை சேர்ந்துட்டேனா அப்படின்றத நீங்களே கேட்டு பாருங்கள்.
புத்தியில் ஒரு தந்தையினுடைய நினைவு இருக்கா? பாபா விதவிதமான முறையில் பாபா நினைவு யாத்திரை கற்றுக் கொடுக்குறாரு. இந்த நினைவு யாத்திரையில் தான் நீங்கள் மூழ்கி இருக்க வேண்டும். நான் இப்பொழுது செல்ல வேண்டும், அவ்வளவுதான். இங்கு அனைத்தும் பொய்யான சம்பந்தங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். உண்மையானது சத்தியுகத்தின் சம்பந்தமாகும். நான் எங்கு நின்று கொண்டிருக்கிறேன் என்று உங்களை நீங்களே செக் பண்ணி பாருங்கள். சத்தியுகத்திலிருந்து இந்த சக்கரத்தை புத்தியில் நினைவு செய்யுங்க. ஏன்னா நீங்களாம் யார்? சுய தரிசன சக்கரதாரி. சத்தியுகத்திலிருந்து சுற்றி வந்து இப்பொழுது கலியுகத்தின் கரையில் நின்றுட்டு இருக்கீங்க. சிலர் தனது நேரத்தை அதிகம் வீணாக்கிட்டு இருக்காங்க. அஞ்சு பத்து நிமிடம் கூட நினைவில் இருப்பதே கிடையாது. சுய தரிசன சக்கரதாரிகளாக முழு நாளும் ஆக வேண்டும். ஆனால் அவ்வாறு நிறைய பேர் இல்லை அப்படின்னு சொல்கிறார். பாபா விதவிதமான முறையில் புரிய வைக்கிறாரு. இது எல்லாமே ஆத்மாவிற்கான விஷயந்தான். ஆத்மா புத்தி மூலமாக புரிந்து கொண்டு நினைவு செய்ய வேண்டிய விஷயம். உங்கள் புத்தியில் சக்கரம் சுற்றி கொண்டே இருக்க வேண்டும். அப்போ தான் சக்கரத்தோடைய ஞானம் உங்கள் புத்தியில் இருந்தால் தான் நீங்கள் சிந்திக்க சிந்திக்க இப்போ கலியுகத்திலிருந்து நம்ம விடுபட்டுட்டோம், நம்ம வீடு திரும்பணுன்றது உங்கள் புத்தியில் நினைவுக்கு வரும். அப்போ நீங்கள் தந்தையை நினைவு செஞ்சுட்டே இருப்பீங்க. பிறகு சுகதாமத்தை நினைவு செஞ்சுட்டே இருப்பீங்கன்னு பாபா சொல்கிறார். பாபா ஆரம்பத்திலிருந்து முழு சக்கரத்தையும் புரிய வைத்து கொண்டே இருக்கிறார். உங்களது புத்தியானது முழு சக்கரத்திலும் சுற்றி வந்து கரையில் நின்றுவிட வேண்டும். கலியுகத்தை கடந்த மனநிலைக்கு வந்துடணும், சங்கம யுகத்துக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்கிறார். வேறு எந்த வெளியுலக சூழ்நிலைகளின் மோதல்களும் இருக்கக்கூடாது. நாளுக்கு நாள் குழந்தைகளாகி நீங்கள் அமைதியில் செல்ல வேண்டும். நேரத்தை வீணாக்கக்கூடாது. கணக்கு வழக்கெல்லாம் முடிச்சுட்டு வீடு திரும்பணும். கலியுகத்தினுடைய சுபாவ சன்ஸ்காரத்தெல்லாம் இன்னும் வெளிப்படுத்திகிட்டு இருக்கக்கூடாது. கலியுக மனிதர்களோட போட்டி போட்டுட்ருக்கக்கூடாது. சங்கமயுக வாசிகள் தந்தையை வெளிப்படுத்தக்கூடியவர்களாகவும் உங்களுடைய ஆதி சன்ஸ்காரம் சத்தியுக சன்ஸ்காரத்தை தெய்வீக குணங்களை வெளிப்படுத்தக்கூடியவர்களாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். இந்த பழைய உலகை விட்டுவிட்டு புது சம்பந்தத்தில் தனது புத்தி தொடர்பை ஈடுபடுத்த வேண்டும். தந்தை நினைவு செய்யலைன்னா பிறகு பாவம் எப்படி செட்டில் ஆகும்? தந்தை குழந்தைகளாகி உங்களுக்கு அமர்ந்து புரிய வைக்கிறாரு. இந்த உலகில் காரியங்கள் செய்தாலும் இந்த உலகம் அழிய போகுது. இப்பொழுது நம்ம வீடு திரும்பி செல்ல வேண்டும். நாம் கரையில் நின்றுட்டுருக்கோம், அதாவது இறுதி கட்டத்தில் நின்றுட்டுருக்கோங்கிறது உங்கள் புத்தியில் இருக்கணும். தந்தையின் கூடவே தாதாவும் சேர்ந்து இருக்கிறாரு. அவர் புரிய வைக்கிறார் என இவரும் புரிய வைக்க முடியாதா என்ன? ஏன்னா இவரும் அவருக்கு பக்கத்தில் இருக்கார். அவர் சொல்லக்கூடிய விஷயத்தை இவரும் கேட்குறார். அப்போ இவரும் சேர்ந்து புரிய வைப்பார். இவர் இவ்வாறெல்லாம் ஞான சிந்தனை செய்ய மாட்டாரா என்ன? ஞான சிந்தனை செய்வதற்கான கருத்துக்களை தந்தை உங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்காரு. பாபா வெகு தொலைவில் இருக்கின்றார் என்று நினைக்காதீர்கள். நீங்கள் தான் அவரை பின்தொடர்கின்றீர்கள். பிரம்மா பாபாவை சொல்கிறார். பிரம்மா பாபா என்னோட கூட தான் இருக்காரு.
இப்பொழுது நாம் கரையின் ஓரத்தில் நின்றுட்டுருக்கோம். இப்போ வந்து நம்முடைய மனநிலை கலியுகத்திலிருந்து கடந்து விட்டது என்றாலே பாபா சொல்கிறாரு, அப்புறம் என்ன வேறு என்ன வேணும், நீங்கள் டபுள் கிரீடாதாரி தான் அப்படின்னு சொல்கிறாரு. இரட்டை கிரீடாதாரிகள் என்பதை பாபாவும் புரிய வைக்கிறாரு. இவ்வாறு பெயர் மட்டும் இருக்கிறது, மற்றபடி அங்கே எந்த ஒளி கிரீடமும் இருக்காது. இது வந்து தூய்மையினுடைய அடையாளம். அங்கே தூய்மை டபுள் கிரீடம் அப்படின்னா அது ஒன்று தூய்மையினுடைய கிரீடம், இன்னொன்று வந்து அந்த ராஜ்ய கிரீடம், அந்த ரத்தின கிரீடம் வந்து பாபா சொல்கிறாரு. அப்போ அந்த ஒளி கிரீடம் என்பது ஸ்தூல கண்ணால் பார்க்கக்கூடிய விஷயம் கிடையாது. அது வந்து தூய்மையினுடைய அடையாளம். இப்போ தர்மஸ்தாபகர்களாக இருப்பவர்களுடைய சித்திரத்தெல்லாம் அவசியம் அந்த ஒளி கிரீடத்தை வந்து காண்பிப்பாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் விகாரமற்றவர்கள், சதோப்பிரதானமானவர்கள் என்று உணர்த்துவதற்காக தான் அந்த ஒளி கிரீடம் பின்னாடி தலையை சுற்றி ஒரு வெண்மையான வட்டம் என்பது காட்டப்படுது. பிறகு அவர்களே ரஜோ தமோல வந்துடுறாங்க. குழந்தைகளாகி உங்களுக்கு பாபா இந்த ஞானத்தெல்லாம் புரிய வைக்கிறார். உங்களுடைய புத்தியின் தொடர்பு பாபா கிட்ட இருக்கணும். நீங்கள் இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், ஆனால் பாபா தான் நீங்கள் நினைவு செய்யணும். இதில் நீங்கள் கவனம் கொடுங்க. யார் இந்த குலத்தை சார்ந்தவர்களாக இருப்பாங்களோ அவங்க வெளிப்படுவாங்க. தேவி தேவதா தர்மத்தினுடைய நாற்று நடப்பட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. கடைசியில் வரக்கூடியவர்கள் கூட முன்னால் வந்தவர்களை விட வேகமாக செல்வாங்க. இது கடைசி வரை நடைபெற்று கொண்டே இருக்கும். அவர்கள் பழையவர்களை விட மிக வேகமாக அடி எடுத்து வைப்பாங்க. முழு தேர்வும் நினைவு யாத்திரையில் தான் ஆதாரப்பட்டிருக்கு. ஆக நினைவு செய்யுங்க. நினைவு யாத்திரையில் மூழ்கிவிட்டால் மற்ற அனைத்து தொழில்களையும் விட்டுவிட்டு இந்த யாத்திரையில் அமர்ந்து விடலாம். ஆனால் உணவு சாப்பிட்டாகணும் இல்லையா? ஆகையினால் நல்ல முறையில் நினைவில் இருந்தால் இந்த குஷியை போன்ற சத்தான உணவு வேறு எதுவுமே கிடையாது. நாம் இப்பொழுது செல்கிறோம் என்ற ஆர்வம் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இருபத்தோரு பிறவிகளுக்கான ராஜ்ய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கிது. லாட்ரி அடைந்தவர்களுக்கு குஷியின் அளவு நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்கும். ஆக அப்பேற்பட்ட பிராப்தி அடையணுன்னா நீங்கள் இப்போ அதிகமாக முயற்சி செய்யணும். ஏன்னா இந்த சங்கம யுகத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வருமானம்தான் முழு கல்பத்துக்கும் வரும். இந்த சங்கம யுகமே விலை மதிக்க முடியாத வாழ்க்கை. இந்த கடைசி பிறவியில் தான் நீங்கள் உங்களுக்கு பாக்கியத்தை உருவாக்கிக்கிறீங்க. இப்பொழுது கரையோரத்தில் இருக்கிறீங்க, அவ்வளோதான். இப்போ நீங்கள் முயற்சி செய்யணும், நினைவில் இருப்பதற்காக முயற்சி செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாரு. யோக பலத்தின் மூலம் ஆயுளும் அதிகரிக்கும். ஆகையினால நடந்தாலும் காரியங்கள் செய்தாலும் சாப்பிட்டாலும் குடித்தாலும் தனது புத்தியின் தொடர்பை தந்தையிடம் செலுத்துங்க என்பதை பாபா புரிய வைக்கிறாரு. இந்த குப்த விஷயங்களை தந்தை தான் வந்து குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். தன்னுடைய மனநிலையை நல்ல முறையில் உருவாக்கி கொண்டே இருங்கள், இல்லைன்னா உயர்ந்த பதவி அடைய முடியாது.
பாபா எச்சரிக்கை கொடுக்குறார் குழந்தைகளுக்கு. குழந்தைகளாகிய நீங்கள் வரிசை கிரமமாக தான் முயற்சி செய்கிறீங்க. நாம் இப்பொழுது கரையில் நின்று கொண்டிருக்கிறோம் என்பதை புரிஞ்சிருக்கிறீங்க. பிறகு நாம் திரும்பி பார்க்க வேண்டும். இந்த பழைய உலகத்தை திரும்பி பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. முன்னால் அடி எடுத்து வச்சு முன்னேறி சென்று போங்க. இதற்காக உள்நோக்கு முகத்தில் இருங்க. அதற்காக ஆமையின் உதாரணம் கூட கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த உதாரணம் எல்லாமே உங்களுக்காக தான் அப்படின்னு சொல்கிறாரு. மற்றபடி சன்னியாசிகளோ ஹடயோகிகளோ இந்த ராஜயோகத்தை கற்றுத்தர முடியாது. ஒரு பாபா தான் ராஜயோகத்தை கற்றுத்தர முடியும். ஆகையினால அவங்கள வந்து சொல்லும்போது அவங்க ஒரு நேரம் வருத்தப்படலாம், நம்மளை நிந்தனை செய்கிறாங்க அப்படின்னு கூட நினைக்கலாம். அவங்களுக்கு நீங்கள் தெளிவாக புரிய வைங்க. தந்தையை தவிர ராஜயோகத்தை யாருமே கற்பிக்க முடியாதுன்னு நீங்கள் புரிய வைங்க. நீங்கள் புரிய வச்சிங்கன்னா அவங்க வந்து வருத்தப்படக்கூடாது. அதுக்கு உதாரணம் சொல்கிறாரு, கம்பும் உடையக்கூடாது, ஆனால் பாம்பும் இறக்கணும். அதனால் அவங்க வருத்தப்படவும் கூடாது, ஆனால் நீங்கள் சொல்கிற விஷயத்தையும் அவங்க ஏற்றுக்கணும். அது போல் யுக்தியாக புரிய வைங்க அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள்லாம் மகா வீரர்கள், மாயாவை வெல்றீங்க. வெற்றி மற்றும் தோல்விக்கான இந்த சக்கரம் உங்கள் புத்தியில் சுற்றிக்கிட்டே இருக்கணும்னு சொல்கிறார் பாபா. நல்லது. தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட் சொல்கிறாரு, திரும்பி பார்க்கக்கூடாது, ஏதேனும் விஷயத்தினாலும் இடையில நின்றுடக்கூடாது. ஒரு தந்தையை மட்டும் பார்த்து தனது மனநிலையை ஏக்ரஸாக வச்சுக்கணும். ரெண்டாவது பாயிண்ட் சொல்கிறாரு, இப்பொழுது நாம் படகு துறையின் கரையில் நின்றுட்டுருக்கோம், இது உங்கள் புத்தியில் இருக்கணும். வீட்டிற்கு செல்ல வேண்டும், தவறு செய்வதை விட்டுவிட வேண்டும். தனது உறுதியான மனநிலையை உருவாக்கி கொள்ளும் குப்தமான முயற்சி செய்ய வேண்டும். பாபா வரதானம் சொல்கிறாங்க, எல்லோருடைய உள்ளத்தின் அன்பையும் பெறக்கூடிய விடுபட்ட மேலும் அன்பான நிர்சங்கல்ப ஆத்மா ஆகுங்கள். எல்லோருடைய உள்ளத்தின் அன்பையும் பெறக்கூடிய விடுபட்ட அன்பான நிர்சங்கல்ப ஆத்மா ஆகுங்கள். பாபா வரதானத்துக்கு விளக்கம் கொடுக்குறாரு. எந்த குழந்தைகளிடம் விடுபட்ட மேலும் அன்பாக இருக்கக்கூடிய குணம் அல்லது நிர்சங்கல்பமாக இருக்கக்கூடிய விசேஷத்தன்மை இருக்கிறதோ, அதாவது யாருக்கு இந்த வரதானம் கிடைத்துள்ளதோ அவர்கள் அனைவருக்கும் பிரியமானவர்களாக ஆகிவிடுகிறார்கள். ஏனென்றால் விடுபட்ட தன்மை மூலமாக அனைவரின் அன்பும் தானாகவே கிடைத்து விடுகிறது. அவர்கள் தங்களுடைய சக்திசாலியான நிர்சங்கல்ப மனோநிலை அல்லது உயர்ந்த கர்மத்தின் மூலமாக அநேகருக்கு சேவை செய்யக்கூடிய கருவியாக ஆகின்றார்கள். எனவே தானும் திருப்தியாக இருக்கிறாங்க, மேலும் மற்றவர்களுக்கும் நன்மை செய்கிறாங்க. அவர்களுக்கு ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றி தானாகவே கிடைத்து விடுகிறது. பாபா ஸ்லோகன் சொல்கிறாரு, ஒரு பாபா என்ற சப்தம்தான் அனைத்து பொக்கிஷங்களுக்குமான சாவி. இந்த சாவியை சதா பத்திரமாக வைத்து கொள்ளுங்கள்.
அவ்யக்த இஷாரா, அசரீரி அல்லது விதேகி ஸ்திதியினுடைய பயிற்சியை அதிகப்படுத்துங்கள். எப்பொழுது எந்த ஒரு சன்ஸ்காரத்துடன் இறுக்கம் என்பது இருக்காதோ அப்பொழுதே தேகம் என்ற ஆடையிலிருந்து ஒரு நொடியில் நீங்க முடியும். எப்படி ஏதேனும் ஒரு பொருள் ஒரு வேளை ஒட்டி கொண்டு இருக்கிறது எனில் அதை திறப்பது கஷ்டமாக இருக்கும். ஆனால் பாபா சொல்கிறாரு, அது லேசாக இருக்கும்போது அது ஈஸியாக இருக்கும், சகஜமாக அந்த ஒட்டிகிட்டு இருக்கிறத எடுத்துடலாம். அதே போல் ஒருவேளை உங்களுடைய சன்ஸ்காரங்களுடன் கொஞ்சம் நீங்கள் ஒட்டி கொண்டு இருந்தாலும் அசரீரி தன்மையை அனுபவம் செய்ய முடியாது. கடுமையான சன்ஸ்காரம் இருந்ததுன்னா உங்களால் உங்களுடைய அந்த அசரீரி தன்மையினுடைய அனுபவத்தை செய்ய முடியாது. எனவே எளிதான இயல்புடையவராகவும் அதே நேரத்தில் விழிப்புடன் இருப்பவராகவும் ஆகுங்கள். நல்லது. ஓம் சாந்தி.